அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, மாசி மாதத்தின் பதினைந்தாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை நாளாக இருக்குதுங்க. வியாழக்கிழமை நாள் அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே வியாழக்கிழமை நாளில் பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்கெல்லாம் நம்ம பரிகாரங்கள் செய்யும்போது அது நிச்சயம் வந்து கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வியாழக்கிழமையோடு சேர்ந்து அமாவாசை திதியானதும் இருக்குது. வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த அமாவாசை திதியை குபேர அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த அமாவாசை இன்று காலை ஒன்பது மணி ரெண்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சுங்க. இது நாளை காலை ஏழு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இன்னைக்கு அமாவாசை அப்படிங்கிறத தாண்டி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி மேலும் ரெண்டு சிறப்புகள் வந்து சேர்ந்துருக்கு. அது என்னென்ன சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டதை கேட்டபடியே நிறைவேற்றி தரக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டலும் வந்து இங்கே நமக்கு ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை அப்படிங்கிறதுனால அவருக்கு உரிய எண்ணான மூணுங்கிறது இங்கே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்ததாக ஆறுங்கிற எண் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தின் பதினைந்தாம் தேதியினுடைய கூட்டுத்தொகையில் வந்துடும். ஒன்பதுங்கிற எண் பிப்ரவரி மாதத்தின் இருபத்தி ஏழுங்கிற கூட்டுத்தொகையில் வந்துடும். இப்போ நம்மளுக்கு த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது கிடச்சிருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நைன் நைன் சேர்க்கையும் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்பது. இந்த தேதி வந்து இருபத்தி ஏழுங்கிறதுனால இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்பது. இப்படி பிரபஞ்ச சக்தியாகட்டும் இறை சக்தியாகட்டும் எல்லாமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகி இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளை வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த சக்தி வாய்ந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்மளுடைய தீராத பாவங்கள், கஷ்டங்கள், கர்ம வினைகள் எல்லாமே வந்து தீரும். முன்னோர்னுடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு கிட்டும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் லேட்டாக பார்த்தா கூட அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுடைய முகம் கை காலையாவது இன்று இரவுக்குள்ளே கழுவிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையே வந்துட்டு மேஜிக் போட்ட மாதிரி மாறும். இவை தாண்டி சக்தி வாய்ந்த கல்லுப்பு பரிகாரம் ஒன்று இன்றைக்கி காலையில் பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். பரிகாரம்னு பார்க்கும்போது அது ஒன்று தாங்க, ஆனால் பலன் அப்படின்னு பார்க்கும்போது ஏராளம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மையும் நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான எலுமிச்சை பரிகாரம் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சாதாரணமாகவே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அமாவாசை நாளில் திருஷ்டி நீக்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் செய்யணும் அப்படின்னு வந்து வலியுறுத்திட்டு வருவாங்க. ஏன்னா அந்த நாளில் செய்யும்போது நமக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும், நம்ம ஆட்டி படைச்சிட்டு இருக்கிற அத்தனை துன்பங்களும் நம்மை விட்டு விலகும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த குபேர அமாவாசையில், இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எலுமிச்சை பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களையாகட்டும் உங்கள் வீட்டையாகட்டும் இது ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே வச்சுருக்கும். ஒரு சிலருடைய பொறாமை பார்வை இருக்குது இல்லையா, அது ஏக்கமாக மாறி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட சங்கடங்களையும் சண்டை சச்சரவுகளையும் வந்து ஏற்படுத்துது. இது போலெல்லாம் ஏற்படாமல் வீட்டில் எப்போதுமே நிம்மதியாக, அமைதியாக, மகிழ்ச்சியாக, பணவரவில் எந்த தடையும் இல்லாமல் வாழணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை இந்த அமாவாசை நாளில் செய்கிறது சிறப்பு. இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா யார் வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை பொறுத்த வரைக்கும் இந்த திருஷ்டி பரிகாரங்கள் எல்லாம் நம்ம மாலை ஆறு மணிக்கு மேலே தான் செய்யணும். அதாவது சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு தான் செய்யணும். மாலை ஆறு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கருப்பு புள்ளிகளெல்லாம் இல்லாத மாதிரி ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வந்து தேவைப்படுது. நல்லதாக ஒன்று நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக இதை வந்து நீங்கள் ரெண்டு துண்டாக சரி பாதியாக வந்துட்டு நீங்கள் வெட்டிக்கோங்க. இப்போ இந்த எலுமிச்சை வந்து சரி பாதியாக இருக்குது இல்லையா, இப்போ இதில் முதல் பாதியை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் ஒரே ஒரு கல்லுப்பு, எண்ணி ஒரு கல்லுப்பு, கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு ஒன்று மட்டும் எடுத்து இந்த பாதியில் ஒன்று சொருகி விடுங்க. அடுத்தது இன்னொரு கல்லுப்பு எடுத்து இந்த பாதியில் நீங்கள் சொருகி விடுங்க. இப்போ ரெண்டு கல்லுப்பாச்சு. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ரெண்டு கிராம்பு வந்து தேவைப்படுது. ரெண்டு கிராம்பும் நல்லா மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மூடியில் ஒரு கிராம்பு, இந்த மூடியில் ஒரு கிராம்பு, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் குத்தி வைங்க. நல்லா அந்த காம்பு வந்து அந்த எலுமிச்சை சாறில் வந்துட்டு அழுந்த இருக்கிற மாதிரி நீங்கள் நல்லா அழுத்தி வந்துட்டு வச்சுருங்க. அடுத்தது நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மிளகு வந்து தேவைப்படுது. கருமிளகு வந்து தேவைப்படுது. ரெண்டு எடுத்துக்கோங்க. இதையும் இதில் ஒன்று அதில் ஒன்று அப்படின்னு வந்து குத்தி விட்டுருங்க. இப்போ நம்ம என்னென்ன வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல்லுப்பு, ஒரு கிராம்பு, ஒரு மிளகு. இதை வந்து தலா ஒரு மூடிக்கு வந்துட்டு நம்ம வச்சுருக்கிறோம். இந்த மூடியில் இப்படி வச்சுருக்கோம், இந்த மூடியிலையும் இதே மாதிரி வந்து வச்சுருக்கிறோம். அடுத்ததாக இதில் ஒரு பாதி இருக்குது இல்லையா, இதில் வந்துட்டு நீங்கள் மஞ்சள் வந்து அப்ளை பண்ணி விடணும். அதாவது இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் எதுவும் தெரியாத மாதிரி நீங்கள் மேலே வந்துட்டு நல்லா மஞ்சள் தூள் வச்சு அப்ளை பண்ணி விடணும். அடுத்ததாக இன்னொரு பாதியில் நீங்கள் குங்குமம் இருக்குது இல்லையா, அந்த குங்குமத்தை நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. வீட்டில் மெரூன் கலர் குங்குமம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை பயன்படுத்துறதை காட்டிலும்
இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி கடையில் வாங்கி பயன்படுத்துறது சிறப்பு.
நல்ல பவள நிறத்தில் சிகப்பாக இருக்கும் பாருங்க, நல்ல ரத்த சிவப்பாக இருக்கும். அந்த குங்குமத்தை நீங்கள் பயன்படுத்துறது சிறப்பு. அதை நீங்கள் நிறைய எடுத்து இந்த உப்பு, கிராம்பு, மிளகெல்லாம் தெரியாத மாதிரி நல்லா மேலே வந்துட்டு பூசி விட்டுருங்க. இப்போ இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மஞ்சள் தூள் இருக்குது பாருங்கள், இதை வந்து உங்கள் வீட்டு நிலைவாசல் படிக்கு வலதுபுறம் வந்து வைங்க. அதாவது நீங்கள் உள்ளே இருந்து வெளியில் போகும்போது உங்களுடைய வலது கை, அதாவது உங்களுடைய ரைட் ஹேண்டு, அங்கே வந்துட்டு நீங்கள் மஞ்சள் பூசிய எலுமிச்சம்பழம் மூடியை வைக்கணும். உங்களுடைய இடதுபுறம் லெஃப்ட் ஹேண்டு சைடு வந்துட்டு குங்குமம் பூசிய எலுமிச்சம்பழம் மூடியை வந்துட்டு நீங்கள் வைக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வரும்போது உங்களுடைய வலதுபுறம் மஞ்சள் மூடியும் இடதுபுறம் வந்து சிகப்பு குங்கும மூடியும் வந்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வீட்டில் எலுமிச்சம்பழ பரிகாரமெல்லாம் நிறைய வந்துட்டு செஞ்சுருப்போம். நம்ம வந்து பொதுவாக ஒன்றா ரெண்டுலேயும் மஞ்சளோ அல்லது மஞ்சள் குங்குமத்தையோ அப்ளை பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம வைப்போம். ஆனால் இப்போ நான் சொன்ன இது மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சு பாருங்கள். இது வந்து ஒரு சூட்சும முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு வாரம் வரைக்கும் வந்து இருக்கட்டும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் நிலைவாசலில் வந்துட்டு எலுமிச்சம்பழம் வைக்கிறத ரெகுலராகவே வந்து பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரி பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இந்த எலுமிச்சம்பழத்தை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புதுசாக வாங்கின எலுமிச்சம்பழத்தை நீங்கள் இதே மாதிரி கூட வச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு வார வாரம் வைக்கிற பழக்கமெல்லாம் இல்லை, இன்றைக்கி நீங்கள் சொன்னபடி தான் நாங்கள் இதை வச்சுருக்கோம், இதை நாங்கள் என்றைக்கு மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினைந்து நாட்கள் வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு வாரம் கிட்ட அது அப்படியே இருக்கட்டும். நடுவில் அதுவே வந்து எங்கேயாவது உருண்டு போச்சு, இல்லை எங்கேயாவது கைப்பட்டு கால்பட்டு எங்கேயோ தொலைஞ்சு போச்சு அப்படிங்கும்போது பரவாயில்ல, அப்போ நீங்கள் இன்னொரு முடியும் சேர்த்து தூக்கி போட்டுடலாம். இல்லை அது இருந்த இடத்துலையே தான் இருக்குது அப்படிங்கும்போது ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் அப்படியே வந்து வச்சுருங்க. இது உங்கள் வீட்டு நிலைவாசலில் இருக்கிற இந்த பதினஞ்சு நாட்களுக்குள்ளரையுமே பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் அதிரடியான பல மாற்றங்கள் எல்லாம் வந்து நடந்திருக்கும். ஓயாத சண்டை சச்சரவுகள், மனக்குழப்பங்கள், கஷ்டங்கள் அப்படின்னு இருந்த உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது தெம்பும் புத்துணர்வும் வந்து பெருகி இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் உங்கள் வீட்டில் இருக்கிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. கணவன் மனைவியும் வந்துட்டு ஒற்றுமையாக இருப்பீங்க. வீட்டில் வந்துட்டு தேவையில்லாத எந்த ஒரு மனக்கசப்பு ஏற்படுற மாதிரி எதுவுமே வந்து நடக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் ஏதாவது பண வரவில் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கான அந்த பணம் வந்து உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சாதாரணமாகவே எலுமிச்சை பரிகாரத்துக்கு வந்து நம்மளுடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுவும் அமாவாசை நாளில் எலுமிச்சம்பழத்தை நம்ம ஒரு பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது இன்னும் நல்ல ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இன்று மாலை வந்து நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நான் மேலே சொன்ன அந்த வீடியோவும் பார்த்து அதையும் கூட நீங்கள் வந்துட்டு செய்யுங்க. இது உங்களுக்கு நல்ல ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையில் நான் வீடியோ போட மறந்துட்டால் கூட இதே பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.